நிறைய இவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், அதை பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் சொன்னது, நான் இந்த காசில் தான் நிறைய சம்பாதிச்சு இது பண்ணி நாங்கள் வந்து நிறைய இதெல்லாம் இது பண்ணேன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. ஆனால் வந்து நாங்கள் இந்த காசுலேயோ அடுத்தவங்களை வந்து ஏமாத்தின காசுலேயோ நாங்கள் இது பண்ணலை. தன் உழைப்பில் தான் நாங்கள் உழைச்சி வந்து ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நாங்கள் வச்சோம். ஆனால் வந்து நிறைய ஃப்ரெண்ட் ஒழுகு, நிறைய ஃபேமிலி ஒழுகெல்லாம் நாங்கள் வந்து முன்னேறது பிடிக்காம வந்து எங்களை வந்து அழிச்சணுன்னு பார்த்தாங்க. ஆனால் அழிச்சு பக்காவாக விட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் காசு இல்லாத நேரம் வந்து நீங்கள் வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலில் தான் நான் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி நீங்கள் சொல்றீங்க. உங்களுக்கே தெரியும் நான் அடுத்தவங்கள்ட்ட இருந்து காசு கொடுத்துருக்கிறது. என் காசை வந்து சும்மா கொடுத்து இது பண்ணி நான் எந்த காசுக்கும் வட்டி வாங்காமல் அப்படி சும்மா கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு தெரியும். வேற எல்லா காசுமே வெளியில இருக்கு. ஆனால் வந்து நீங்கள் வந்து அதை வந்து அவங்க கஷ்டப்படுதான்னு சொல்லிட்டு அந்த காசை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. மேலும் மேலே அவங்கள வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்தி பார்க்கணுமோ அப்படிதான் நீங்கள் கஷ்டப்படுத்தி பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் வந்து யூடியூப் சேனலில் வந்து இவ்வளோ ரூபா வருமானம் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு சொல்லாதீங்க. நானே யூடியூப் சேனல் சொல்லுவேன். வேற என்னை மக்கள்கிட்டையும் நீங்கள் கேட்காதீங்க, என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லுவேன். யூடியூப்பில் வருமானம் வரேன்னு சொல்லிட்டு கேளுங்க, நான் சொல்லுவேன். ஓகே, நான் கண்டிப்பாக யூடியூப்பில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் யூடியூப்பில் வருமானம் வந்து நான் ஹெல்ப் பண்ணும்போது நீங்களே பார்ப்போம். யூடியூப்பில் வருமானம் வராட்டாலும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே.